ஆயுஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் ஒரு 5 முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், வருகின்ற BTTRB exam யாருக்காக வரப்போகிறது? Evidence number 1, இந்த பிடிடிஆர்பியே கடந்த பிடிடிஆர்பியில் நிரப்பப்படாத காலி பணியிடங்கள் ST பிரிவினர் ஷெட்யூல் ட்ரைப்க்கான காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. இது Backlog Vacancy அதிகமாக உருவாயிருக்கு. இந்த Backlog வேக்கன்சியை நிரப்புவதற்காகத்தான் வருகின்ற BTTRB கண்டிப்பாக வரப்போகிறது. கண்டிப்பாக Backlog வேக்கன்சியை நம்ம என்ன பண்ண முடியாது, அதை வந்து ஜென்ரல் டர்னில் மாற்றி கொடுக்க முடியாது. டி ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு ஜென்ரல் டர்னில் கொடுக்க முடியாத ஒரு நிலை உருவாகிருக்கு இந்த ST Vacancy. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் லாஸ்ட்டு செலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 பக்கத்துக்கிட்ட ST Vacancy காலியாகவே இருக்குது. அப்போது ST பிரிவினர் டெட் எக்ஸாமில் அதிக அளவில் பாஸ் இல்லை அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கிட்ட இருந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழக பள்ளி கல்வித்துறையும் அதனுடைய ST நலத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு முறை தளர்வு கொடுத்துருக்காங்க. இப்போ நடந்த டெட் எக்ஸாமில் ST பிரிவினர் 40%, அதாவது 60 மார்க் எடுத்தாவும் உங்களுக்கு குவாலிஃபை சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒன் டைம் கன்செஷன் சொல்கிறதுக்கு காரணமே, கடந்த பிடிடிஆர்பியில் ST Vacancy நிரப்பப்படாமல் நிறையா சப்ஜெக்டில் இருக்குது. அந்த சப்ஜெக்டில் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அப்போ இந்த சப்ஜெக்டை நம்ம வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபில் பண்ணோம்னா டெட் எக்ஸாமில் ST பிரிவினர் பாஸ் ஆகிருக்கணும். அப்போ பாஸ் ஆகணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் டீ ரிசர்வேஷன் பண்ண முடியாது, இந்த ST Vacancy எல்லாம் வேறு எந்த கமிட்டி கொடுக்க முடியாத காரணத்துக்காக ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கு 40% 60 மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ இந்த டெட் எக்ஸாம் கண்டிப்பாக நிறைய பேர் பாஸ் ஆவாங்க, அவங்களுக்கு நியமன தேர்வு நடத்தி ஆகணும். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்களோ அப்படியே லைக்கை போட்டு இதை அப்படியே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த உண்மை தகவல் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வருகின்ற BTTRB ரெண்டாவது விஷயம். அடுத்து IEDS பிரிவினர். முதல் விஷயம், ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ ST Vacancy காலியாக இருக்குது. பிடிடிஆர்பியில் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ ST Vacancy காலியாக இருக்குது. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, கிட்டத்தட்ட 1.5 பக்கத்துக்கிட்ட ST Vacancy காலியாக தான் இருக்குது. எல்லாமே 50, 52, 60ன்னு இருக்குது. கிட்டத்தட்ட 250 ST Vacancy இருக்கும். ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 2 பக்கத்துக்கு இருக்குது. ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 2 பக்கத்துக்கு இருக்குது. And BT Tamil and BT English இதெல்லாம் பார்க்கும்பொழுது IEDS பிரிவினர், பர்சன் வித் டிசபிலிட்டி. IEDS வந்து என்னென்னா inclusive education of the disable secondary education, மாற்றுத்திறன் கொண்டவர்கள் மாணவர்களுக்கான பள்ளிகளில் பயிற்றுனர்களாக இருப்பாங்க. ஒரு 3-4 ஸ்கூலில் போய் பாடம் நடத்தணும். இது வந்து சிறப்பு பள்ளின்னு சொல்லுவாங்க. இதுக்காக என்ன பண்ணியிருக்கணும், ஸ்பெஷல் பிஎட் முடிச்சிருக்கணும். இதுவும் சேர்ந்து தான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, IEDS schools Vacancy அதிகமாக இருக்குது. Tamil department, English department and maths, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா IEDS Vacancy fill ஆகலை. Inclusive education of disable children, disable சில்ட்ரன்ஸ்க்கான ஆசிரியர்கள் நியமிக்க முடியாமல் இருக்குது. காரணம், ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தவங்க அதிகமாக இல்லை. அப்போ ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தவங்க எந்த சப்ஜெக்டில் அதிகமானா தமிழ், இங்கிலீஷ், அண்டு மேக்ஸ் இதிலெல்லாம் அதிகமாக இல்லை. ஈவன் மற்ற சப்ஜெக்ட்டும் கெமிஸ்ட்ரியும் இருக்குது, ஃபிசிக்ஸ்லேயும் இருக்குது, ஜுவாலஜிலும் இருக்குது. அப்போ இந்த IEDC வேக்கன்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு தேர்வு வச்சாகணும் இல்லையா? அதுக்காகவும் வருது. ஸோ முதல் விஷயம் ST பிரிவினுக்காக இந்த Vacancy கண்டிப்பாக BTTRB நடத்த போகிறாங்க. இவ்வளோ Vacancy இருக்குது. அடுத்து IEDS Vacancy fill பண்ணுறதுக்கு தான். இதுதான் இந்த ஸ்க்ரீன் கொடுத்துருப்பேன். நோட்டிஃபிகேஷன் வெளியீடு எப்பொழுதுன்ற ஒரு முடிச்சு மூணாவது விஷயத்தில் சொல்கிறேன். Vacancy 1205ன்னு அறிவிச்சிருக்காங்க. இதனோடு இந்த Backlog Vacancy சேர்ந்துடும். கரண்ட் Vacancy 1205 இருந்தாலும் Backlog Vacancy ஒரு 300 கிட்ட சேர்ந்து 1500 Vacancy வரும், கண்டிப்பாக வருகிறது. இப்போது இதோட சீக்வன்ஸ் பார்த்துட்டே வரலாம். மூணாவது விஷயம் எப்படி சார் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச TN TET paper 1 paper 2 result வெளியே வரணும். ரிசல்ட் வெளி வந்த பிறகு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நமக்கு இப்போ டெட்டு எக்ஸாமோட ஃபைனல் ஆன்சர் கீ ரிசல்ட் வரணும். இந்த ரிசல்ட் வந்த பிறகு அடுத்த ஸ்டெப்பு பாஸ் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண சொல்கிறதுக்கு ஆசிரியர் தேர்வர் அறிவிப்பு கொடுப்பாங்க. ஒரு டியூரேஷன் கொடுப்பாங்க, ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், இந்த மாதிரி யாரெல்லாம் ஆசிரியர் தேர்வில் தகுதியில் பாஸ் ஆகணும் நீங்களாம் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு. இது மூணாவது விஷயம். கண்டிப்பாக டெட் எக்ஸாம் ரிசல்ட் வந்த பிறகு சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுற நாள் வந்தாவே BTTRBக்கு தயாராக ஆரம்பிச்சிடணும். அது டிசம்பர் 2025 இருந்தாலும் சரி, ஜனவரி 2026 இருந்தாலும் சரி, என்னைக்கு டெட் எக்ஸாம் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்களோ அன்னைய நாளிலிருந்து 3 மாதத்துலேருந்து 6 மாத காலத்திற்குள்ள நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறோம். அப்போது இங்கே மூணாவது ஸ்டெப்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போ நடந்த டெட் எக்ஸாமோட ரிசல்ட் வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்னல். ரெண்டாவது சிக்னல், டெட்டு பாஸ் ஆனவங்க சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றது அடுத்த சிக்னல். தயாராக இருக்கணும். டெட்டு சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண சொல்லிட்டாவே போதுங்க. அன்னைய நாள்லேருந்து 3 மாதம் டைம் 90 நாட்கள், இல்லை 6 மாதம் டைம் 180 நாட்கள். என்ன ஆகும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வெளிவரும். இதுதான் நாலாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு ரிசல்ட்டு. நாலாவது ஸ்டெப்பு ரிசல்ட்லேருந்து 3லேருந்து 6 மாதம். இந்த 3லேருந்து 6 மாதம் தயார்படுத்தியே ஆகணும். கண்டிப்பாக இந்த தேர்வு நடத்த போகிறாங்க. BTTRB தேர்வு கண்டிப்பாக நடைபெறும். ஏற்கனவே நடந்த தேர்விலிருந்து எந்த ஒரு ஆசிரியரையும் கூடுதல் பணியிடமாக நிரப்ப மாட்டார்கள். அதற்கு அரசாங்கமும் தயாராக இல்லை, அதற்கு எந்த பரிசீலனையும் செய்யலை, எந்த கருத்துருவும் இல்லை. கோரிக்கைகள் இருக்குது, ஆனால் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்தோ அரசின் கொள்கை முடிவு சார்ந்தோ இதுவரை எந்த முடிவும் வரல, எதுவுமே இல்லை. அப்போது ஏற்கனவே நடந்த BTTRB வச்சு கூடுதல் Vacancy வச்சு ஏற்கனவே பாஸ் ஆனவங்கள சிவி போனவங்களுக்கு வாய்ப்போ சிவிக்கு வெளியே இருக்கணும் வாய்ப்போ கிடைக்க போகிறது கிடையாது. அடுத்த தேர்வு வழியாக தான் வாய்ப்பு இருக்குது. அதுதான் உண்மை, நிதர்சனமானது. சொல்கிறது உண்மை கசக்க தான் செய்யும். இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கலைன்னா உங்களுடைய உரிமையை நீங்கள் அரசாங்கத்திடம் அரசின் கொள்கைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க.
இப்போது தெளிவான பாதை என்னென்னா, இப்போ பிஎட் முடித்தவங்க, இப்போ ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்க, இப்போ டெட்டு பாஸ் ஆனவங்க, இல்லை லாஸ்ட் டைம் சிவி மிஸ் ஆனவங்க, சிவிக்கு வெளியே இருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான சிக்னல் என்ன அப்படின்னா, ST பிரிவினராக இருக்கீங்களா, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் போகிறவங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். IEDSS ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சிருக்கீங்களா, கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு வேலை கிடைச்சிடும். ஸோ ST அண்ட் IEDSS வந்து ஹார்ட் ஒர்க் போட்டால் நீங்கள் மினிமம் மார்க் எடுத்தாவே உங்கள் ரிசர்வேஷன் வேலை கிடைச்சிடும். வாழ்த்துக்கள். அப்போ யார் சார் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுன்னா, எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்சிஏ இவங்கெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். லாஸ்ட் டைம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் என்ன கட் ஆஃப் வந்தது, அந்த கட் ஆஃபில் எத்தனை பேர் வெளியே வந்தாங்க, நான் எந்த நிலையில் இருக்கிறேன், அப்போ கட் ஆஃப்குள்ளே போகணுன்னா எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும், ஏற்கனவே நான் எடுத்த மார்க்குக்கும் கட் ஆஃப் ரேஞ்சுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு, அப்படி கட் ஆஃபை தாண்டி நான் ஜென்ரல் டர்ன் போகிறதுக்கு எவ்வளோ வித்தியாசங்கள், எனக்கு எவ்வளோ மார்க் தேவை. நான் 80 மார்க் எடுத்து வெளியே வந்திருக்கேன்னா என் கட் ஆஃப் வந்து 110 மார்க்குன்னா அப்போ 80 110, 30 மார்க்கு எப்படி தேவை, அதுக்கு எப்படி நான் பயிற்சி எடுக்கணும் என்னன்றது தேடுங்க. கண்டிப்பாக வழி கிடைக்கும், ஒரு பயிற்சியும் கிடைக்கும். வருகின்ற BTTRB 2026 தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். All the best. இந்த தகவல் சரியாக இருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் அடுத்த ஒரு வீடியோவில் வரும்பொழுது காத்திருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்.